Hi everybody, superstar ரஜினிகாந்துக்குவே ஸ்பெஷலாக போடுறாரா மியூசிக் அனிருத்? பொதுமக்களின் கேள்வி மற்றும் சிக்குடுவை படைத்த சாதனை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க.
நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனில் ஈடுபட்டாச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு. உங்களுக்கு தெரியும், எனக்கு எவனும் இல்லை பாஸ் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், ஏ தம்பி தள்ளிப்போ, தேவா வரான் சொல்லிப்போ, என்கிட்ட மோதி இழக்காத அப்படின்னு வரிகளை பக்காவாக போட்டு அறிவு அவர்கள் செம மாசா தெறிக்க விட்டாரு. அனிருத் அவர்கள் சொல்ல தேவையில்ல, இசையில பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. நம்ம சாண்டே வா ஸ்டெப்ஸ் எல்லாம் பயங்கர மாஸ். ஆல்ரெடி நம்ம 40 மினிட்ஸ் பார்த்தோம். தலைவருடைய பிறந்த நாளுக்கு வெளியிட்டு இருந்தாங்க, செம மாசாக இருந்துச்சு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, தலைவருடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தலைவர் அதிகமாக காட்டல, இருந்தாலும் இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, அது பெரிய விஷயம் தான். சிக்குடு செய்த சாதனைன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் வெளியிட்ட 3 மணி நேரத்துலேயே 2.9 மில்லியன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மில்லியன் கிட்ட அடிச்சு தும்சம் பண்ணி, தலைவர் ஒரு 2-3 இடத்துல காட்டினாலும் இப்படி அடிச்சு தும்சம் பண்ணியிருக்காரு அப்படின்னு எல்லாரும் வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சும்மா திரையில வந்து நின்னாலே போதும் கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு இல்லைங்களா? அது போலதான் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் திரை விரும்பிகளும் கொண்டாடி பார்த்துக்கிட்டு வராங்க. அவ்வளோ இப்போ கூட ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. யூடியூப்ல போய் பாருங்க, இப்போ 2வது 3வது இடத்துல இருக்கு. அற்புதமாக போயிட்டு இருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த யூடியூப் சேனல்லாம் போயிட்டு பப்ளிக் கிட்ட கேட்குறாங்க.
எப்படி
அவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, அனிருத் அவர்கள் தலைவருக்குனாலே பிச்சு செய்கிறாரு, செம்ம மாசா செஞ்சிருக்காரு, சூப்பராக இருக்குது, தலைவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக இசையமைக்கிறாரு, எல்லாரும் சொல்கிற வார்த்தை இதுதான். அவ்வளோ அருமையாக இருக்குது. பாடல் வரிகளும் சரி, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற போல் பாடல்களை சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. அனிருத்தருடைய இசை சொல்லவே தேவையில்லை அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. அவங்க அதிகமாக சொல்கிறது, லோகேஷ்க்கு என்ன தேவையோ அதை அனிருத் கிட்ட கேட்டு அறிவு கிட்ட சொல்லி அதை வாங்கியிருக்காரு. செம்ம மாசா இருக்கு. அதே போல தலைவரை ஆட வச்சு பார்த்துருக்காரு. அனிருத்தையும் புகழ் பாடினாங்க, லோகேஷையும் புகழ் பாடினாங்க. தலைவர் சொல்லவே தேவையில்ல, தலைவர் ஸ்கிரீன்ல வந்தாலே மாஸ்க் காட்டி விடாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுதான் தலைவர் ஸ்டைல். ஒரு சில தற்கொலைங்க வருதுங்க, அது சொல்லுதுங்க அவர் வந்து கிரிஞ்சா இருக்குது அப்படின்னு சொல்லுதுங்க. அவர் உங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கிறேன், அவர் பார்த்தீங்கன்னா 75 வயசு ஆகுதுங்க. 75 வயசுல நீங்களாம் நிற்பீங்களா தெரியாது. அவர் இந்த அளவுக்கு ஆடுறாருன்னா அது பெரிய விஷயமா பார்க்கணும். அதை விட்டுட்டு கிரிஞ்சா இருக்குது பிரிஞ்சா இருக்குதுன்னு உங்களுக்கு நீ ஆடுவியா அந்த மாதிரி? நான் உனக்கு சேலஞ்ச் பண்றேன் சொல்லி ஆடுவியா? முடியாதுல்ல, மூடிட்டு போ.
தலைவர் இவ்வளோ செய்கிறார, நீங்கள் வாழ்த்த தேவையில்ல, நீங்கள் கொண்டாட தேவையில்ல, ரொம்பவும் இது மாதிரி பேசாதீங்க, தெரியுதா? அது 1-2 தான், மீதி எல்லாம் எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. தலைவருடைய டான்ஸ் மாஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 40 செகண்ட் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்கள் மனசாட்சி பிரகாரம் தலைவருடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி இருந்து அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். இது டிஆர் மற்றும் அனிருத் அவருடைய வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். தலைவர் வெர்ஷன் நீங்கள் மெயின் பிக்சரில் பார்ப்பீங்க. இது ட்ரெய்லர் தான், ஓகேங்களா? தலைவர் ஸ்டைலாக போடுவார் டான்ஸ், அவருக்குன்னு ஒரு தனி முத்திரை பதித்து வைத்திருக்காரு. நீங்கள் ஆல்ரெடி 40 செகண்ட் பார்த்துட்டீங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் எப்படியெல்லாம் தலைவரை திரையில் பார்த்து கொண்டாட போகிறீங்க, கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.